வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் தங்களின் பெயர் தன்னுடைய பிறந்த நட்சத்திரத்தின்படி அதற்கு இசைவாக இருக்கும்படி அமைத்து கொள்வது சிறந்த வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு உதவியாக அமையும் என்று நமது பெரியோர்கள் ஜோதிடக்கலையில் கூறியுள்ளார்கள். அப்படி பார்த்தால் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களின் பெயரை மோ, டோ, டி, டு என்கிற எழுத்துக்கள் முதல் எழுத்துக்களாக வரும்படி வைத்துக்கொள்வது மிகவும் நல்லது. இவற்றுள் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் மோ எனும் எழுத்தில் தொடங்கும் மோகனசுந்தரம், மோகனா, மோகனாம்பாள் என்கிற பெயரையும் வைத்து கொள்ள முடியும். இது அவரவர் விருப்பத்திற்கேற்றபடி வைத்து கொண்டாலும் மிகவும் சிறப்பான வாழ்வை தரும் என்கின்றனர்.